மீனம், அன்பாலும் பேச்சாலும் மற்றவர்களை எளிதாக கவரும் நண்பர்களே, சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஜென்ம சனியாக சஞ்சரிப்பதால் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எதிர்மறை சிந்தனைகளை வீண் குழப்பத்தை தவிர்ப்பது நல்லது. நீர்மறை சிந்தனை வளர்த்துக் கொள்ளுங்கள். யோகா தியானம் பயிற்சி செய்வது மன அமைதி தரும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கடின உழைப்பு மேன்மை தரும். எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் நான்கில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சியில் தடை தாமதம் வந்து நீங்கும். தாய் உடல் நலனில் கவனம் தேவை. தாய் மற்றும் உறவுகளால் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் உருவாகும். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். எந்த விஷயத்தையும் நாசூக்காக கையாளுங்கள். பதினெட்டு முதல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ராகு கேது பகவான் முறையே பன்னிரண்டு புள்ளி ஆறில் சஞ்சரிப்பதால் வீண் விரயங்கள் குறையும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் கைகூடும். எதிரிகள் விலகி செல்வார்கள். சனி மற்றும் குருவால் வரக்கூடிய தீய பலன்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். கடன் பிரச்சினை கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதார நிலையில் உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சுணக்கம் இருந்தாலும் லாபம் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகள் மற்றும் பணியாளர்களை கவனமாக கையாளுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. பணிகளில் செலுத்தவுடன் செயல்படுங்கள். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. சகாக்களை கவனமாக கையாளுங்கள். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். கலைத்துறையினருக்கு தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. புதிய வாய்ப்புகள் தாமதமாகலாம். சம்பள விகிதத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானை வியாழக்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.